கிறிஸ்துவுக்குள் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இந்த நாளுக்கான வேத வார்த்தை சங்கீதம் 94:19. என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது. ஆம் பிரியமானவர்களே, உங்கள் உள்ளத்துல அநேகமான விசாரங்கள், அநேகமான பாரங்கள், அநேக சுமைகளும் கஷ்டத்தோட கூட கண்ணீரோட கூட நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இந்த சூழ்நிலையில உங்களுக்கு உதவி செய்வதற்கு யாரும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த கஷ்டப்படுகிற சூழ்நிலையில, ஆறுதல் இல்லாத சூழ்நிலையில, மனதுல ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலையில நீங்கள் இயேசுவை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் உங்கள் உள்ளத்துல நிம்மதியையும் ஆறுதலையும் கொடுக்கிற தெய்வம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. ஆகையால் உள்ளத்தில் பாரத்தோடு இருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீங்கள் இயேசுவை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் உங்களுக்கு ஆறுதல் அளிக்கிற தெய்வம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவர் சகல ஆறுதலின் தெய்வமாய் இருப்பதினால் உங்களுக்கு ஆறுதல் தர வல்லவராய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து உங்கள்